தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் போன்ற மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவி அவர்களுக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னைக்கும் மேலான அரவணைப்பு தந்தீர், அன்னைக்கும் மேலான அரவணைப்பு தந்தீர். அறியாமையை போக்கும் அருந்தொண்டு செய்தீர், அறியாமையை போக்கும் அருந்தொண்டு செய்தீர். உயரிய பணியை உயிர்ப்புடன் செய்தீர், ஊக்கம் தந்து உயரத்தை கண்டீர். உயரிய பணியை உயிர்ப்புடன் செய்தீர், ஊக்கம் தந்து உயரத்தை கண்டீர். என்னும் எழுத்தும் எண்ணத்தில் விதைத்தீர், ஏணிப்படியாய் ஏற்றம் தந்தீர். என்னும் எழுத்தும் எண்ணத்தில் விதைத்தீர், ஏணிப்படியாய் ஏற்றம் தந்தீர். பணி ஓய்வு என்பது பொருந்தா சொல்லே, பணி ஓய்வு என்பது பொருந்தா சொல்லே. ஆசானுக்கு என்றும் ஓய்வே இல்லை, ஆசானுக்கு என்றும் ஓய்வே இல்லை. அன்பால் வெல்லும் அற்புத கலையால் உள்ளம் கவர்ந்த அன்னையும் நீரே, அன்பால் வெல்லும் அற்புத கலையால் உள்ளம் கவர்ந்த அன்னையும் நீரே. ஆயிரம் மாணவர்களின் அன்னையும் நீரே, ஆசிரிய பணியின் அர்த்தமும் நீரே. ஆயிரம் மாணவர்களின் அன்னையும் நீரே, ஆசிரிய பணியின் அர்த்தமும் நீரே. வகுப்பறையை கருவறையாக்கி, வகுப்பறையை கருவறையாக்கி கலையை பிரசவித்த கலைவாணி நீரே, கலையை பிரசவித்த கலைவாணி நீரே. நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண் கலங்கி காத்திருக்கிறது, நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண் கலங்கி காத்திருக்கிறது. உங்களின் வாசம் சுமந்த வகுப்பறையோ பாசையின்றி பரிதவிக்கிறது, உங்களின் வாசம் சுமந்த வகுப்பறையோ பாசையின்றி பரிதவிக்கிறது. உங்களை சுமந்த நாற்காலியோ ஏக்கம் கொண்டு ஏங்கி நிற்கிறது, உங்களை சுமந்த நாற்காலியோ ஏக்கம் கொண்டு ஏங்கி நிற்கிறது. வயதுக்கு மட்டுமே ஓய்வு அளித்து உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறது, வயதுக்கு மட்டுமே ஓய்வு அளித்து உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறது. உங்கள் வாசம் சுமந்த நம் பள்ளி, உங்கள் வாசம் சுமந்த நம் பள்ளி. அர்ப்பணிப்பு உணர்வோடு அர்ப்பணியை செய்தீர்கள், அப்பணியில் நாங்கள் சிறக்க அடிக்கடி வாருங்கள். அர்ப்பணிப்பு உணர்வோடு அறப்பணியை செய்தீர்கள், அப்பணியில் நாங்கள் சிறக்க அடிக்கடி வாருங்கள். உங்கள் பாதம் பதித்து செல்லுங்கள், எங்கள் ஏற்றம் கண்டு மகிழுங்கள். உங்கள் பாதம் பதித்து செல்லுங்கள், எங்கள் ஏற்றம் கண்டு மகிழுங்கள். உங்களின் கைப்பிடித்து எழுத கற்றவர்கள் இன்று கையெழுத்து போடும் அதிகாரம் பெற்றவர்கள். உங்களின் கைப்பிடித்து எழுத கற்றவர்கள் இன்று கையெழுத்து போடும் அதிகாரம் பெற்றவர்கள். விதிகளில் இருந்து விடுதலை பெற்றீர், விதிகளில் இருந்து விடுதலை பெற்றீர். இனி மிரட்டிய அதிகாரமும் விரட்டிய கடிகாரமும் உங்கள் வசம்தான். இனி மிரட்டிய அதிகாரமும் விரட்டிய கடிகாரமும் உங்கள் வசம்தான். மாணவர்கள்.